அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் கூறும் பாகுபாடு இல்லாத சமுதாயம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நீங்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தீர்களா என்று மக்கள் கேட்டனர். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆடு மேய்க்காத தூதுவர்கள் எவரேனும் உண்டா என்று பதிலளித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 3406 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்றவர்கள் இந்த உலகத்தில் ஆடு மேய்க்கின்ற அந்த பணியை மேற்கொண்டிருப்பது, தன்னால் உருவாக்கப்படுகின்ற அந்த சமுதாயம் பாகுபாடு இல்லாத சமுதாயமாக உருவாக வேண்டும் என்பதற்கு அடித்தளமாக அமைந்திருக்கிறது. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் மக்களில் சிலர் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் என்ன செய்து கொண்டிருப்பார்கள் என்று கேட்டதற்கு, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அருந்து போன செருப்பை தைப்பார்கள், தமது ஆடையின் கிளிசலை தாமே தைப்பார்கள், வீட்டு வேலைகளையும் எங்களோடு இணைந்து செய்வார்கள், ஆடுகளின் பாலை கறந்து தருவார்கள் என்று பதிலளித்தார்கள். இன, நிற, மொழி, மத ரீதியிலான பாகுபாடு அணுகுமுறையை அகற்றி இந்த பாகுபாடு என்கின்ற கொடிய விஷயத்திலே இருந்து மனித சமுதாயத்தை காப்பாற்றி சமத்துவத்தை நிலைநிறுத்தி ஒரு மனிதனை மனிதனாக இஸ்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறது. ஒரு மனிதன் தன்னை போன்றே சக மனிதர்கள் ஒருவரை பிறப்பால் தாழ்ந்தவனாக கருதுவதுதான் பாகுபாடு என்பதாகும். பாகுபாட்டின் அளவுகோலை பொறுத்த மட்டில் அது நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படும்.
பொதுவாக நம் நாட்டில் காணப்படுகின்ற ஜாதிய அடிப்படையிலான தீண்டாமை, மொழி அடிப்படையிலான வேற்றுமை, மாநில அடிப்படையிலான பாகுபாடு, மேலை நாடுகளில் காணப்படும் இன நிற ரீதியிலான பாகுபாடு என்று பல்வேறு வடிவங்களை கொண்டதுதான். பாகுபாடு என்பது இன்றோ நேற்றோ தோன்றிய ஒரு விஷயமில்லை. மனிதன் இப்பூமியில் வாழத் தொடங்கிய போதே பாகுபாடு என்னும் கொடிய குணமும் மனிதனோடு வாழத் தொடங்கி இன்றைய நவீன அறிவியல் யுகம் வரைக்கும் மனித சமுதாயத்தில் விருட்சமாய் வளர்ந்திருப்பதை நம்மால் காண முடிகின்றது. இஸ்லாம் இதற்கு தெளிவான ஒரு நெறிமுறையை வகுத்து கொடுத்திருக்கிறது. உயர்குலத்தோனையும் தாழ்ந்தோனையும் ஒரே வரிசையில் வைத்து பார்க்கிறது. எஜமானரையும் தொழிலாளியையும் ஒரே மரியாதையோடு பார்க்கிறது. ஒருவருக்கொருவர் சமமானவர் என்ற உயரிய சிந்தனையை உருவாக்கியிருக்கிறது. கருப்பர், சிகப்பர், வெள்ளையர் என்கின்ற எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாத வகையிலே மனிதனை பாவிக்க வேண்டும் என்று ஒரு வரைமுறையை இஸ்லாம் வகுத்து கொடுத்திருக்கிறது. அன்றைய அரபுலக மக்கள் குலப்பெருமையாலும் இனபேதத்தாலும் நிறவெறியாலும் மொழி பாகுபாட்டாலும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டும் தலைமுறைக்கும் பகைமையை வளர்த்து பழிதீர்த்து கொண்டும் இருந்த காலகட்டத்தில்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே பாகுபாட்டின் வீரியத்தை, அதன் விபரீதத்தை தெளிவுபடுத்தி காட்டி மனிதர்களுக்கு மத்தியிலே உண்டான அந்த சமத்துவமான நிலைப்பாட்டை ஊர்ஜிதப்படுத்தினார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உலகம் முழுவதும் பாகுபாடற்ற நிலைப்பாடு உருவாகி அனைத்து மக்களும் அமைதியோடும் மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்கின்ற பாகுபாடு இல்லாத நிலைப்பாட்டை அல்லாஹ் உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.